Kayakalpa T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல பதிவுகளை Kayakalpa டிவி நேயர்களுக்காக நாம் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாம் கேம்ப் நடத்துகிறோம். அதுலேயும் வந்து நிறையா மக்கள் வந்து நம்மளுடைய கேம்பில் வந்து பயன்பட்டுருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதாவது அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸு, படர் தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி, இவைகள் அனைத்திற்கும் நாம் ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கும் இலவச பச்சிலை கஷாயம் தருகிறோம். இது எங்கே தர்றோம் அப்படின்னாக்க, அவிநாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி, திருமுருகன் பூண்டியில் சூர்யா நகர், அந்த சூர்யா நகரில் சித்தர் குடில் சித்த மருத்துவம்னு நாம் வச்சுருக்கிறோம். நிறையா பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கும் இந்த இலவச பச்சிலை கஷாயம் தரோம். இது வந்து முக்கியமாக திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. சில பேர் வந்து எந்த மாவட்டம்னு கேட்குறாங்க. அதனால் இது திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவிநாசி, அவிநாசிக்கு அருகே இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டியில் சூர்யா நகரில் இது கொடுக்குறோம். இந்த அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸ் நோய்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப பரவிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது பத்திரிகை செய்தியாகவும் இருக்குது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நாம தான் மக்கள் நலமடையணும் அப்படின்னு சொல்லி இதை ஒரு சேவை மருத்துவமாக Kayakalpa டிவி நேயர்களுக்காக நாம் இதை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம இந்த வாதம், பித்தம், சிலைத்துமங்கிறத பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அது வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு மதிப்பை வந்து அடைஞ்சிருக்கு. நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, என் வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுடைய உடம்பை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையா நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்கள் என்ன மாதிரி உணவு எடுக்கணும், ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி நம்ம வாதம், பித்தம், சிலைத்துமன்னு கண்டுபிடிச்சு நம்ம பேசணுமோ அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி நோய்கள் வரும், என்ன மாதிரி வந்து அவங்க உணவு எடுக்கணும், எந்த மாதிரி மருத்துவம் பார்க்கணுங்கிறதையும் நாம் இனி வருங்காலத்தில் சொல்ல போகிறோம். அதனால் இதை ஏனோ தானோன்னு விட்டு விடாமல் இந்த அமாவாசை அன்று ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கும் நாம் இந்த கஷாயத்தை கொடுத்து நிறையா மக்களை குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நிறையா பேர் பாராட்டியிருக்கிறாங்க. மீண்டும் நல்ல பதிவில் நான் சந்திப்போம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வர்ற புது வருஷத்துலேருந்து சென்னைக்கு பகுதியில், அதாவது தாம்பரத்துக்கு பகுதியில் நாம் வந்து இந்த இங்கே பௌர்ணமி அன்னைக்கு அங்கே குடிக்கிறதுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லாருமே காசு சம்பாதிக்கிறோம் தான். ஆனால் எங்களுடைய Kayakalpa டிவி நேயர்களுக்காக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாமளும் மாதத்தில் இரண்டு நாள் மக்களுக்கு இலவச சேவை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் பெயர்லையும் நம்மளுடைய சித்தர்கள் பெயர் பெயரிலையும் மகான்கள் சொன்ன ஓலைச்சுவடி பிரகாரம்.